ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையேயான உறவுகள் மேம்படுவதைக் கண்டு சீனா மகிழ்ச்சி கொள்வதாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் யுக்ரைன் நெருக்கடிக்கு அரசியல் தீர்வு காண சீனா ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையே சில ஆண்டுகளாக முடங்கியிருந்த இருதரப்பு உறவுகள் மறுவடிவம் பெறும் வகையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இடையேயான சந்திப்பு நடைபெற்று இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். கடந்த வாரம் அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் உடன் நடந்த சந்திப்பு குறித்து தனது மதிப்பீட்டை புட்டின் பகிர்ந்தார். நன்றி தெரிவித்த பிரதமர் மோடி அனைத்திற்கும் அமைதியான தீர்வை உரையாடல் மற்றும் தூதரக முயற்சிகள் மூலமாக அடைய வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இரு தலைவர்களும் இந்தியா ரஷ்யா சிறப்புரிமை பெற்ற மூலோபாய கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேசி தொடர்ந்து தொடர்பில் இருப்பதற்கு இணக்கம் தெரிவித்தனர்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.